தடையை மீறி ஜெர்மனியை திணறடித்த மக்கள் வெள்ளம்! பாலஸ்தீன் ஆதரவு பேரணியில் வரலாறு காணாத கூட்டம்! கலக்கத்தில் இஸ்ரேல் ஆதரவு ஆட்சியாளர்கள். இஸ்ரேலை ஆதரிக்கும் முக்கிய நாடுகளில் ஒன்று ஜெர்மனி. காசா மீதான தாக்குதலை தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. மேலும் அங்கு பாலஸ்தீன் ஆதரவு போராட்டங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் எல்லா தடைகளையும் மீறி ஜெர்மனியின் முக்கிய நகரங்களில் பல்லாயிரக்கணக்கில் திரண்ட மக்கள் இஸ்ரேலே உனது இனப்படுகொலையை நிறுத்து என குரல் எழுப்பினர். தலைநகர் பெர்லினில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு உடனடியாக இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். பெரும்பாலான மக்கள் தங்கள் குழந்தைகளுடன் பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியை கண்காணிக்க சுமார் 1000 போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இதேபோல் ஜெர்மனியின் மேற்கு நகரமான டுயசல்டார்ஃபில் மாபெரும் பாலஸ்தீன் ஆதரவு பேரணி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மக்கள் பாலஸ்தீன் சுதந்திர நாடு அமைய வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர். மனிதநேய உதவிகள், மருத்துவ சிகிச்சைகள் காசா மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதேபோல் ஜெர்மனியின் மற்றொரு முக்கிய நகரமான பிராங்க்ஃபுர்ட்டிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாலஸ்தீனிய கொடிகள் மற்றும் காசா மக்கள் பயன்படுத்தும் கெஃபியே ஸ்கார்ஃப் அணிந்து கொண்டு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என ஜெர்மனி அரசு வலியுறுத்த வேண்டும், தனது நிலையை ஜெர்மனி மாற்றிக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஜெர்மனி மட்டுமின்றி இஸ்ரேலை ஆதரிக்கும் நாடுகள் பலவற்றிலும் பொதுமக்கள் வீதிக்கு வந்து போராட்டங்களில் குதித்துள்ளனர். அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் மீது ஏற்பட்ட பரிதாபம் தற்போது காசா மீதான அதன் ஈவு இரக்கமற்ற தாக்குதல்களால் ஐரோப்பிய நாடுகளில் வெறுப்பாக மாறி வருகிறது.